Namo Himalaya. இன்னும் இந்த full moon portal இன்னும் முடியவே இல்லை. It is still vibrant. அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களோட ரிமைனிங் 7 months. இந்த portal 7 monthsக்கு ஒரு portal ஓப்பனில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். If you want it elaborate, please comment below. 7 months quantum leap கண்டிப்பாக நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு ஃப்ளரிஷ்மெண்ட் நிறைய விஷயம் நடக்கும் உங்களுக்கு. இல்லை நான் இயல்பான டே டு டே லைஃப் ஆக்டிவிட்டீஸ்லேயே நான் சிக்கி அதுலேயே நான் வந்து சுற்றி மீண்டு வர்றதுக்கு தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன்னா this is not for you. இப்போவே இந்த வீடியோவை நீங்கள் கட் பண்ணிவிட்டு வேறு வீடியோவுக்கு நீங்கள் தாவிடலாம். ஓகே, இந்த ரேர் blue moon நம்ம ஆல்ரெடி அதுக்கு வீடியோ போட்டிருக்கோம். ஏன் நம்ம திருப்பி திருப்பி இன்சிஸ்ட் பண்ணுறோன்னா அதோட portal இன்னும் எண்ட் ஆகலை. இந்த வீக்கெண்ட் வரைக்குமே அது இருக்குது. ப்ளஸ் மெர்க்குரி ரெட்ரோகிரேட் இன்னும் நடந்துகிட்ருக்கு. அதனால் மிஸ்கம்யூனிகேஷன் வேர்ட்ஸால் நீங்கள் இல்லை உங்களை சுற்றி இருக்கவங்க மிஸ்கம்யூனிகேட் ஆகி ஆர்கியூமெண்ட்ஸ் ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக என்ன பேசுகிறீங்கன்றத ஒரு தடவை யோசிச்சுட்டு பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஆர்கியூமெண்ட் ஆயிரும். இந்த ஃபுல் மூன் எப்பயுமே ஒரு ஃபுல் மூன் அதோட எனர்ஜி எப்படி இருக்கும், நிறையா நியூ விஷயத்தெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்ல மாட்டாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த நோ மூன் அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஃபுல் மூன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அது அப்படி பெருசாகும். அப்படி பெருசாகிறதுனால தான் வந்துட்டு நிறையா தடவை நிறைய பேர் வந்துட்டு ஃபுல் மூனில் எந்த விஷயத்தையுமே ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் வேர்டு வந்து தப்பு தப்பாக நீங்கள் எதையோ ஒன்று சொல்லி அவங்க ஒன்று புரிஞ்சுக்கிங்கன்னா இங்கே ஒரு 10 வார்த்தை இங்கே ஒரு 20 வார்த்தை போட்டு ஆர்கியூமெண்ட் பெருசாயிரும். இது ஆல்ரெடி உங்களுக்கு முன்னாடி போன வாரமும் நடந்திருக்கலாம், இந்த வாரமும் நடக்கும். சரி, போனது விட்டுடலாம், இந்த வாரத்துக்காவது நம்ம பார்த்து பேசுகிறத பழகிக்கணும். இது எப்படி பண்ணுறதுன்னே எனக்கு தெரில அப்படின்னா very simple, stay in the present moment. இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருந்தால் தான் உங்களால் நீங்கள் என்ன வார்த்தையை விடுறீங்க அப்படின்றதே உங்களால் கிரகிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் ஏதோ ஒன்று நினச்சிட்டு நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை ஸ்கூல்லேயோ இல்லை பஸ்லேயோ யாராவது ஒன்று சொல்ல நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் அவங்களோட ஆர்குமெண்ட்டில் நீங்களே போய் இறங்கிடுவீங்க. இல்லை அப்போ நான் எதுவுமே பண்ணல, ஆனால் மற்றவங்க என்னை வந்து ட்ரிகர் பண்ணுறாங்கன்னா எஸ், இந்த portal கொஞ்சம் அப்படி தான். இமோஷ்னல் ட்ரிகர்ஸ் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது? Just avoid them, just avoid them. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அப்படி தள்ளி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவங்களோட நீங்கள் திருப்பி போய் அவங்க என்னை ட்ரிகர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு நான் திருப்பி திருப்பி போய் நின்னீங்கன்னா then you are a fool.
தேவையில்லாமல் இன்னும் விரிசல் தான் ஆகும். அதுக்கு அவாய்ட் பண்ணிடுங்கன்னு சொல்கிறேன். ரொம்ப வெளியில் போகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே, அதாவது அதுக்காக நான் ஆஃபீஸை கட் பண்ண சொல்ல, ஸ்கூலை கட் பண்ண சொல்ல, தேவையில்லாத பிளான் போட்டு தேவையில்லாமல் வெளியில் போகிறது அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது சரியாக அந்த பிளான் எக்ஸிக்யூட் ஆகாது. இந்த டைம் அப்படி தான் இருக்கும். நீங்கள் வெளியில் போகிறதுக்கு ஏதாவது ஒரு டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சரியாக எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அவ்வளோவா இல்லை. நான் கரெக்டாக தான் நான் டிக்கெட் புக் பண்ணேன், ஆனால் there was a delay because still the Mercury retrograde is running. அது அப்படி தான் பண்ணும். அதனால் இந்த ஒரு வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு இந்த ரெட்ரோகிரேடு முடிஞ்சதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக நல்லா ஜெயிச்சிட்டிங்கன்னா வெரி சிம்பிள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன இன்புட் பண்ணாலும் you will reap the fruits. நீங்கள் என்ன போட்டிங்களோ அதை அறுவடை செய்வீங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் மேக் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவாக அப்படி எதுவுமே இல்லையான்னு கேட்டால் இருக்குது. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. நான் வழக்கம் போல் இருந்தீங்கன்னா ஒரு யூஸும் இல்லை. இல்லை நான் அதை புதுசாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லை நான் ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நான் இன்வால்வ் பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது பூம் பெருசாக மாறும். இன்றைக்கி இல்லை, இந்த வாரம் இல்லை, இந்த மந்த் இல்லை, அடுத்த மந்த் இல்லைனாலும் கண்டிப்பாக அக்டோபர் மாதம் இப்போ எடுக்கிற நீங்கள் அந்த குவாண்டம் ஜம்பை எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் அப்போ உங்களுக்கே தெரியும் ஃப்ரூட்ஸ் அதோட இது உங்களுக்கு அங்கே நீங்களே பார்ப்பீங்க உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கு. ஆனால் அதுக்கு நம்ம இப்போ இங்கே போடணும்ல, விதையை போட்டால் தானே அங்கே போய் நம்ம அறுவடை பண்ண முடியும். எதையுமே நான் போடலைன்னா தென் எங்கேருந்து வரும்? அப்போ உங்களுக்கு நார்மலாக ஆஸ் யூஷுவல் அக்டோபர் மந்த் எப்படி போகுமோ அப்படி தான் போகும், ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. So make use of this portal. இன்னுமே அது வந்து வைப்ரண்ட்டாக இருக்குன்னா நீங்கள் எவ்வளோ வைப்ரண்ட்டாக எவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். நெகட்டிவ் விட்டுட்டு பாசிட்டிவாக இருங்க. Stay in the present moment. அதுதான் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்கும். Where your focus flows, there your energy flows and it amplifies. So sending you all love and light. Make use of this portal. Namo Himalaya.